ஒரு சிலருக்கு 40 வயதை கடக்க தொடங்கியதும் முடி உதிர்வது அதிகரிப்பது உண்டு. இதையடுத்து அவர்கள் தலையின் பின்பகுதியில் வழுக்கை ஏற்பட தொடங்கி தலையின் பக்கவாட்டு பகுதி வரை முடிகள் உதிர்ந்து போவதையும் பார்த்திருக்கிறோம். இது ஒரு சிலருக்கு பரம்பரையாக வரக்கூடிய ஒரு பாதிப்பு, ஒரு சிலருக்கு அப்படி அல்ல. இதற்கு காரணமாக சொல்லப்படுவது மன அழுத்தம், இல்லாவிட்டால் ஊட்டச்சத்து குறைபாடுகள். இதற்கு ஒரு சில ஆயுர்வேத நிபுணர்கள் மூலிகை அடிப்படையிலான சில வீட்டு வைத்திய முறைகளையும் சொல்கிறார்கள். அதில் ஒன்றுதான் இது. ஒரு கப் உலர்ந்த கருவேப்பிலை, கால் கப் வெந்தய விதைகள், கால் கப் உலர்ந்த நெல்லிக்காய் தூள், கால் கப் எள், 2 தேக்கரண்டி உலர வைக்கப்பட்ட செம்பருத்தி இதழ்கள் இவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டும். கருவேப்பிலை, வெந்தயம், எள், செம்பருத்தி இதழ்களை குறைந்த தீயில் லேசாக வறுக்க வேண்டும். இவற்றை ஒரு மிக்சியில் இட்டு நன்றாக அரைக்க வேண்டும். அந்த கலவையில் நெல்லிக்காய் தூளை கலந்து காற்று புகாத கண்ணாடி பாட்டிலில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த பொடியை தினமும் ஒரு தேக்கரண்டி அளவுக்கு எடுத்துக்கொண்டு வெதுவெதுப்பான நீரில் கலந்து ஒரு பானமாக குடித்து வந்தால் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக முடி உதிர்வது குறையும் என்கிறார்கள் நிபுணர்கள். இதனால் எந்த பக்க விளைவுகளும் இல்லை என்றும் ஆயுர்வேத மருத்துவம் சொல்கிறது.